Welcome to Indira Venkatesan's Kitchen Kumbakonam. இன்றைக்கி கேரளா style வாழை இலை மீன் பொளிச்சது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா வாங்க. இதை சாப்பிட்றதுக்கு நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலேயே ஒரு ஈஸியான முறையில் நம்ம செஞ்சிடலாங்க. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியோட எல்லாருமே சாப்பிட்லாம் சேர்ந்து. சுட சுட மீன் பொளிச்சது சாப்பிடும்போது உண்மையாகவே டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் செய்யறதுக்கு நான் இன்றைக்கி வஞ்சிர மீன் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்து ஃபுல்லாகவே நான் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஆனால் நான் எண்ணெயிலே நீங்கள் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் வஞ்சிர மீனை. அந்த மீனை எடுத்து இப்போ நம்ம இந்த மசாலாவை நம்ம மேலே கோட்டிங் பண்ணிடலாம். இந்த மசாலாவை நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமே நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அடுத்து ஒரு கடாயில் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அடுத்து மீனை நம்ம ரெண்டு பக்கமே நம்ம திருப்பி திருப்பி கொஞ்சம் 2 நிமிஷம் விடணுங்க. மீன் நல்லா வேகணும், நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து மீன் ஃப்ரை பண்ண அதே கடாயில் 1 ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. ஒரு 3 பல் பூண்டு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம். இதுக்காக நம்ம வேறு கடாய் யூஸ் பண்ண அவசியம் இல்லை, அது வேஸ்ட்டாக தான் அந்த எண்ணெய் போகும். அதனால் நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நான் பெரிய சைஸ் தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், பச்சை வாடை போக நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு நம்ம தக்காளியெல்லாம் கொஞ்சம் முழுசாக இருந்ததுன்னா கூட கட் பண்ணி விட்டுறலாம். கரண்டியை வச்சு நல்லா மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம விடும்போது நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கிடலாம். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி நான் ரெடியாக வச்சுருக்கேங்க. அடுத்து நம்ம ஒரு வாழை இலையில நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிரேவியை எடுத்து நம்ம அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வஞ்சிர மீனை மேலே வச்சுட்டு மீதம் இருக்கிற கிரேவியை எடுத்து ஃபுல்லாகவே மீன் ஃபுல்லாகவே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிடணுங்க. நான் இப்போ கொஞ்சமாக மேலே வந்து லெமன் புழிஞ்சிக்கிறேன். இது கிரேவி நம்ம செய்யும் போது கடைசியாக கூட நம்ம கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாங்க. அடுத்து நான் தக்காளி வந்து கட் பண்ணி ஒரு 3 பீஸ் இதில் வச்சுட்டு 2 பூண்டு பல்லையுமே நான் வச்சுட்டு ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடுறேன். பார்த்து கவனமாக பண்ணணும். வாழை இலை இது வந்து ரொம்ப இளம் வாழை இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி நான் இலையை வந்து நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது கிழிஞ்சிராத அளவுக்கு பார்த்து நல்லா கட்டிடணுங்க. வாழை நார் கிடைக்காட்டி கூட கொஞ்சம் மொத்தமான நூல் இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் கட்டி வச்சிடலாம். அடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாங்க. இதே மாதிரியே ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இப்போ திருப்பி விடணும். மறுபடியும் நம்ம இன்னொரு டைம் நம்ம திருப்பி விடணுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே இருக்கிற மசாலா எல்லாமே சூப்பராக வெந்திருக்குங்க. இந்த ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? வீடே ஒரே வாசனை செமையாக இருக்குது. இது ஒன்று ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அழகாக ரெடியாக ஒவ்வொன்றா ரெடி பண்ணி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம கொடுத்துடலாங்க. சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ், சூப்பர்! எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், இந்த தக்காளிலாம் எந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தான் இதை நம்ம ஃப்ரை பண்ணணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடே ஒரே வாசனை தாங்க. எல்லா விதமான குழம்புக்கும் சரி, ஆல் வெரைட்டி ரைஸுக்கும் சரிங்க, இது சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குங்க. ஒரு 20 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய டிஷ் இதுங்க. கேரளா ஸ்டைல் வாழை இலை மீன் பொளிச்சது ரெடி ஆகிடுச்சிங்க. என்ன உங்கள் வீட்லேயும் செஞ்சிடலாமா? வாழை இலை மீன் பொளிச்சது உங்கள் வீட்டில் சுட சுட எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.